நடிகர்களோட அரசியல் வந்து கடுமையாக எதிர்த்து சீமான் அவர்கள் வந்து தற்பொழுது விஜயோட அரசியலை வந்து வரவேற்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. தற்பொழுது அவர் எதிர்க்கிறீங்க. ஸோ இந்த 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 ஒரு கோர்ட்டில் வந்து சீமான் அவர்கள் அதிகமாக மாறுபடுறாருன்ற மாதிரி தெரியுது சார். ஏன்னா
ஆகுன்னா ஒரு மாறுபடுறாரு, வேறுபடுறாரு, ஊறுபடுறாரு, எதையாச்சும் சொல்லிட்டு இருக்காரு. கொள்கை கொள்கையில முரண் இருக்குது, கொள்கையில முரண் இருக்குது. தம்பிங்கிற பாசம், அண்ணங்கிற பாசம், அது அன்புலாம் அது வேற. எடுத்து வைக்கிற கோட்பாட்டுல நாங்க எடுத்து நாங்க வச்சிருக்க கோட்பாட்டுக்கு முரண் இருக்கு. அதுல கேள்விகளை எழுப்ப வேண்டியது இருக்குது. திரும்பி திரும்பி ஒண்ணு புரியுதா? நீங்க பெரியாரை எந்த இடத்துல கொள்கை வழிகாட்டியா ஏற்கிறீங்கன்னு கேட்டா நீங்க தான் விளக்கணும். மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிறீங்க. மதச்சார்புள்ள சமூக நீதி ஒண்ணு இருக்கான்னு நான் கே கேட்கணுமா கேட்க வேணாமா? மதச்சார்புள்ள ஒரு சமூக நீதி இருக்கா இந்தியால? அப்புறம் எதுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி? உங்களுடைய கோட்பாட்டுல இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கு இடஒதுக்கீடு தருவீங்களா மாட்டீங்களா? இருக்கா இல்லையா? இஸ்லாமியர் கிறிஸ்தவருக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னா மதச்சார்பு இல்லாத சமூக நீதி எங்க இருக்கு? சரி, உங்க சமூக நீதி கோட்பாட்டுல எக்கனாமிக்கலி பேக்வேர்டு இருக்காங்கல்ல, பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய பத்து விழுக்காடுன்னு ஐயா மோடி சொல்லிருக்காருல்ல, அதை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? அருந்ததிற்கான இடஒதுக்கீடை ஏற்பீங்க, யாரும் மறுக்க மாட்டாங்க. எங்க கிட்ட இருந்து எடுத்து கொடுத்த உள் ஒதுக்கீடை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது யாருமே நீங்க கேட்க மாட்டீங்க, நானும் கேட்க கூடாதா? என்னது இது முரண்படுறாரு உடன் தம்பி அண்ணன் தம்பி பாசம் வேற, அரசியலுக்கு வர்றது வேற. சேவை செய்யுங்க, வேணும்னு செய்யுங்க. இப்ப எங்க ஐயா விஜயகாந்தோட நாங்க முரண்பட்டோமா? ஊழலை ஒழிக்கிறேன், வறுமையை ஒழிக்கிறேன்ட்டாரு, முடிஞ்சு போச்சு. வறுமையை ஒழிக்கிறதுல யார் மறுக்க மறுக்க முடியும்? நீங்க ஒரு கோட்பாடுன்னு வைக்கும் போது அதுல கேள்வி வருத, இதுல கேள்வி வருத. நான் இலவசத்தை ஒழிக்கணும்ன்றேன். இலவசம் பெற வேண்டி ஏழ்மை வறுமை நிலை இல்லாம மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். கல்விக்கேற்ற கல்வி, கல்விக்கேற்ற சம்பளம், அதற்கேற்ற கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வை கொடுக்கணும்னு சொல்றேன். நீங்க இலவசம் கொடுப்பேங்கிறீங்க, அதை எப்படி சொல்றீங்க? மீன் பிடிச்சு கொடுக்க கூடாது, மீன் பிடிக்க கத்துக் கொடுக்கணும்னு நாங்க சொல்றதை நீங்க கேள்வி பேசுறீங்க. சில வாய்ச்சவடால் வீரர்கள் வெட்டி வாயில கம்பு சுத்துவார்கள்னு பேசுறீங்க. மீன் பிடிச்சும் கொடுக்கணுங்கிறீங்க. அதானே இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். உங்க மனசான்று சொல்லுங்க, இலவசம் வளர்ச்சி திட்டமா வீழ்ச்சி திட்டமா? இலவசத்துல கொடுக்கிற அந்த பொருளுக்கு கொடுக்கிற பணம் இருக்குல்ல, அதை எங்க இருந்து எடுக்கிறீங்க? அதுல இழக்கிற பணத்தை எப்படி ஈடு கட்டுறீங்க? பத்து லட்சம் கோடி கடனை கொண்டாந்து நீத்திட்டு ஐம்பதனாயிரம் கோடி வட்டியை கட்டிக்கிட்டு இது ஒரு ஆட்சி முறைன்னு பேசிட்டு இருக்கிறீங்க. இலவசம் கொடுக்கறது எல்லாம் இது ஒரு பெரிய இந்தியா முழுமை கொண்டாண்டிங்க. அவன் மகாராஷ்டிரா எப்படி கொடுத்தானா பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து இப்ப இந்த ஆயிரம் கொடுத்துருக்கீங்க. இருபத்தஞ்சு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் போது ரெண்டாயிரம் ரூபா தருவோம்னு அறிவிக்கலைன்னா என்ன கேள்வி? அப்புறம் இது ஒரு ஆட்சி முறையா
சார், அண்ணாமலையோட வருகை எப்படி சார்?
விமர்சிக்கிறீங்க, முரண்படுறீங்கிறது.
நான் உடனே
ஆ ஓகே. இல்லை இல்லை அண்ணாமலை
முரண்பாடுங்கிறது என்னன்னு இருக்குல்ல, கோட்பாட்டுல முரண்பாடு ரொம்ப முரண்படுவான். ஆனா பந்தவாசத்துல அண்ணன் தம்பிங்கிற உறவு முறையில முரண்பாடு வருதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா.
சார், மூன்று மாதம்.